Mithunam அப்படின்னு சொன்னாவே பாக்யஸ்தானம்னு சொல்லுவோம். பாக்யஸ்தானம் 9ஆம் இடத்துல சந்திரன் ராகு சேர்க்கை இப்படி இருந்தது அப்படின்னா அது கிரகண தோஷம். அந்த கிரகண தோஷம் பாக்கியம்னா என்ன அர்த்தம்? குழந்தை உற்பத்தி ஆகக்கூடிய ஸ்தானத்திலே பாதிப்பு. ஜீவனஸ்தானத்தை உள்ளே கொடுக்கக்கூடிய ஸ்தானம், அதாவது ஸ்பெர்மடோசோவான்னு சொல்றதே பாக்கியஸ்தானம் தான்.
ஆமா.
ரொம்ப அதுலேயே பாதிப்பு கொடுக்கும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய நிலைமை தான் இப்போ வந்து சின்ன கிரகணம் தான் அது. நம்ம எல்லாருக்கும் ஒரு கிரகணம் பிடிச்சது 2019-20 ஞாபகம் இருக்கா?
ஆமா.
கொரோனா உலகத்துக்கே கிரகணம் அது.
கொரோனா.
அந்த டைமில் பிறந்த குழந்தைகள் பாருங்களேன், எத்தனை பேருக்கு ஆட்டிசம், எத்தனை பேருக்கு ADHD problems, எத்தனை பேருக்கு டிஸ்லெக்சர், விசித்திர விசித்திரமான ஒரு சிண்ட்ரோம் புதுசாக கண்டுபிடிச்சி சொல்கிற மாதிரி ஒரு என்சைக்ளோபீடியா படிக்கிற மாதிரி இருக்குது, மெடிக்கல் என்சைக்ளோபீடியா.
ஆமா சார்.
ஏன் அப்படி நடக்குதுன்னா பாக்யஸ்தானத்திலேயே அந்த கிரகணம் நடக்குது. பாக்கியம் is basically luck. பாக்கியம் அப்படின்னாவே தெய்வ அனுகிரகம். அந்த தெய்வ அனுகிரகமே இல்லை அப்படிங்கக்கூடிய நிலைமை தான் நெக்ஸ்ட் 40 டேஸ்க்கு இருக்க போகுது. மிதுனத்தில் பிறந்தவங்க வீட்டில் அப்பாவை ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். வீட்டில் அப்பா அம்மாவுடைய ஹெல்த் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். எங்கேயார் வந்து இந்த ஒரு மல்டி லெவல் மார்க்கெட்டிங் 10 ரூபா போட்டால் 50 ரூபா வரப்போகுது, மாதம் மாதம் 1000 ரூபா கட்ட சொன்னாங்க, ஒரு வருஷத்தில் 1 லட்சம் கொடுக்க போகிறாங்க, இப்படிலாம் நம்ப வச்சு கழுத்து இருக்கிறதுக்குன்னு 2 பேர் வருவாங்க.